பிப்ரவரி 25, 2025. டோவ் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்பின் வர்த்தகப் போர் மீண்டும் தொடங்குவதால் வருவாய் கவலைகளுடன் தொழில்நுட்ப பங்குகள் சரிந்தன. முக்கிய தொழில்நுட்ப பங்குகள் விற்பனை அழுத்தத்திற்கு உள்ளாகின. வருவாய் கவலைகள் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் கனடா மற்றும் மெக்சிகோவுடனான வர்த்தக போர் குறித்த புதிய அச்சங்களால் பாதிக்கப்பட்டன. இது ஒரு மாத தாமதத்திற்குப் பிறகு அடுத்த வாரம் முன்னேறத் தயாராக உள்ளது. திருமணமான தேநீர் காலம் முடிந்துவிட்டதாக தெரிகிறது. சந்தை மனநிலை இன்னும் பலவீனமாக உள்ளது. சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் அவுட்லுக். டோவ் ஜோன்ஸ். இன்றைய அமர்வு ஒரு டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே அமைப்பை கொண்டுள்ளது. இது திறப்பு விலை OP 43.57 ஐ ஒரு முக்கியமான திசை வழிகாட்டியாக ஆக்குகிறது. நடுநிலை விலை MLP 43,451. குறியீடுக்கு மேலே இருந்தால் முதல் உயர்நிலை இலக்கு KTR 1 ஆகும். இது 43.67.0 ஐ அடையும். மேலும் பாய்வோட் 1 43,825 அடுத்த கண்காணிக்க வேண்டிய நிலை. இருப்பினும் டோவ் அதன் 30- நாள் நகரும் சராசரியே EMA 30 44 28 7க்கு கீழே வர்த்தகம் செய்வதால் விற்பனை அழுத்தம் வாங்கும் உந்தத்தை விட அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறியீடுக்கு கீழே உடைந்து அருகிலுள்ள கீ சாக்லேட் பார் KCB 43.42.3 ஐ கடந்து வந்தால் அது பாய்வோட் 2 43,199 நோக்கி ஒரு நகர்வை தூண்டக்கூடும். கூடுதலாக KSI சிவப்பு மற்றும் KCX கருப்பு நிறமாக மாறுவதால் நிறுவன முதலீட்டாளர்கள் பிக் பாய்ஸ் தங்கள் நிலைகளை சில்லறை வர்த்தகர்களுக்கு இறக்குமதி செய்கிறார்கள் என்பதை இது குறிக்கிறது. சில்லறை ஆதரவு பலவீனமடைந்தால் அடுத்த KCB நிலை 43,036 நோக்கி மேலும் கீழ்நிலை நீட்டிக்கப்படலாம். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.